அனைவருக்கும் வணக்கம். ஜெயந்தன் நாவல்கள், இதில் குறிப்பாக இருபால் நிறுவன மயமும் பாலியல் சிக்கல்களும், இது பற்றி தான் நான் பேசணும்னு நினச்சிருக்கேன். என்ன காரணம்னா, ஜெயந்தன் நாவல்கள்னு ஒரு புக்கை திரு சீராளன் ஜெயந்தன் எனக்கு அனுப்பினார். அதில் வந்துட்டு ஒரு நான்கு நாவல்கள் இடம்பெற்றிருந்தன. அதில் மூன்று நாவல்கள் இந்த இருபால் நிறுவனமயம் மற்றும் பாலியல் சிக்கல்கள் பற்றி கவனம் எடுக்கிறது. அது தவிர மற்றொரு குறுநாவலான மையம் அரசியல் தரம் பற்றிய ஒரு நாடகீயமான பார்வையை முன்வைக்கிறது. இதில் இந்த இருபால் இருபால் நிறுவன மயம் அப்படிங்கிறதும் பாலியல் சிக்கல் அப்படிங்கிறதும் பற்றி நாம் அதை பற்றி என்ன அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கணும்னு நான் நினைக்கிறேன். என்ன காரணம் அப்படின்னா, இதில் வந்து ஜெயந்தன் பயன்படுத்தியிருக்கிற நாவல்களின் பாத்திரங்களில் இருபால் நிறுவன மயத்தாலும் பாலியல் சிக்கல்களாலும் ஒரு மனப்பிறழ்வை, பல பாதிப்பை உள்வாங்கி இருக்கின்ற பல பாத்திரங்களை நாம் காண முடிகிறது. அது மட்டுமல்லாமல் இந்த இருபால் நிறுவன மயம் என்பது ஒரு நேர்மறையான ஆண் பெண் உறவு பற்றி பேசுகிறதா என்பதை பற்றின கேள்விகளை இந்த நாவல்கள் எழுப்புகின்றன. அதன் காரணமாக இந்த இருபால் நிறுவன மயம் என்பதை பற்றி ஒரு சிறிய ஒரு கோட்பாட்டை நாம் வகுத்து கொள்ளலாம். நாம் குழந்தையாக இருக்கும்போது என்ன ஆகிறது? நம்மளுடைய தாய் நமக்கு செய்யும் சேவை எல்லாமே அதை பார்த்து நாம் என்ன நினைத்து கொள்கிறோம்? நம்மளுடைய தாயுடைய தன்னிலையும், அதாவது சப்ஜெக்டிவிட்டி, சுயம், அது எல்லாமே நம்மளுடையது அப்படின்னு நினச்சிக்கிறோம். இன்னொருத்தர் வந்து, அதாவது அப்பாவாக இருக்கலாம், உறவினராக இருக்கலாம், வேறு யாராவது ஒருத்தர் அந்த இடத்தில் நுழைந்து, நீ ஒரு மிகப்பெரிய கண்ணகியாக வருவாய், இவள் ஒரு கண்ணகி, இவள் ஒரு சீதை, இவன் ஒரு பெரிய பைலட், இது போன்ற பல அம்சங்களை முன்வைக்கும் போது நம்மளுடைய தாயும் நாமும் ஒன்றல்ல, நாம் தனிப்பட்ட தன்னிலையை உருவாக்க வேண்டியவர்கள் என்ற சிந்தனைக்குள் அடைப்படுகிறோம். அப்பொழுது என்ன ஆகிறது? நாம் என்ன செய்கிறோம்? இருபால் நிறுவன மயத்தின் அந்த விதிகளுக்கு உட்படுகிறோம். எப்படி உட்படுகிறோம்? மற்றவர்கள் நம்மிடம் மற்றவர்கள் நம்மை பற்றி சொன்ன அந்த வர்ணனைகளிலிருந்து நமக்கான விதிகளை உருவாக்குகிறோம். அது எப்படி உருவாக்குகிறோம்? மொழியை கற்றறிவதால் உருவாக்குகிறோம். அந்த மொழி எப்படிப்பட்டது?
இருபால் நிறுவன மயத்தின் பேட்ரியார்கல் சொசைட்டியினுடைய ஆண் முதன்மை சமூகத்தினுடைய மொழியாக இருக்கிறது. அந்த ஆண் முதன்மை சமூகம் பெண்ணுக்கு என்ன வகையான விதிகளை வரையறுக்கிறது? அதை உள்வாங்கும் பெண் என்னவாகிறாள்? அவள் வெறும் பாலாக இருக்கிறாளா? இல்லை, பெண்மை என்ற பாலினத்தை ஏற்றவளாக மாறுகிறாள். பாலினத்தை ஏற்றல் என்பதால் என்பதால் என்ன நடக்கிறது? அவள் சமூக விதிகளுக்கு உட்பட்டவள் ஆகிறாள். அந்த சமூக விதிகள் அவளை எப்படி நடக்க வேண்டும், கண்ணகியாக நடக்க வேண்டும், சீதையாக நடக்க வேண்டும், அதை மாற்றி பிறழ்ந்து நடந்தால் சமூக விதியின் அவமானத்திற்கு உள்ளாக நேரிடும். இது போன்ற விதிகளை அவள் மீது பொறிக்கிறார்கள். அதே போல்தான் ஆணுக்கும். அவன் என்ன பண்ணுகிறான்? ஆண்மை என்ற பாலினத்தை ஏற்கிறான். அதன் காரணமாக சமூக விதியில் ஆண்மைக்கான என்னென்ன விதிமுறைகள் இருக்கிறதோ அத்தனையையும் ஏற்கிறான். எனவே இதுதான் பாலினத்தினுடைய விதிமுறைகள். பாலினம் என்பது இப்படித்தான் வரையறுக்கப்படுகிறது. இப்படிப்பட்ட பாலினத்தை வரையறுத்தல் என்பது எப்படி நடக்கிறது என்றால், இருபால் நிறுவனமயம், அதாவது ஆண் பெண் என்ற உறவு உருவாக்குகின்ற இன்ஸ்டிடியூஷன், நிறுவன மயத்தின் மூலமாக பாலினமானது வரையறுக்கப்படுகிறது. இந்த பாலினமான பாலினமானது வரையறுக்கப்பட்டு விட்டதற்கு பிறகு என்ன நடக்கிறது? அதற்கு அடிபணிந்து இருப்பது அல்லது அதை நிகழ்த்துவது, அதை பெர்ஃபார்ம் செய்வது. நம்மளுடைய இறுதி நாள் வரை நாம் நம்மளுடைய பாலினத்தை நிகழ்த்தி கொண்டிருக்கிறோம். இந்த நிகழ்த்துதல் தான் நம்மளுடைய பாலினமாக நம் மீது ஒரு ஊன்றுதல் ஊன்றப்படுகிறது. அது பிறப்பு பிறப்பில் வருவதில்லை, ஊன்றப்படுகிறது. இப்படி உருவான இந்த கோட்பாட்டை அடிப்படையாக வைத்து நாம் ஜெயந்தனினுடைய மூன்று நாவல்களை பார்க்கலாம். முதல் நாவல் பொன்மலர். இந்த பொன்மலர் என்ற இந்த நாவலில் பொன்மலர் என்ற பெண்ணை பற்றின மையமிட்ட ஒரு நாவலாக இருக்கிறது. அவள் எந்த வகையிலும் சமூகத்திற்கு எதிராக நடக்க முடியாதவள். ஏனென்றால் அவள் மற்றொரு கண்ணகி. சமூகமயமாக்கல் மூலம் அவள் தன்னை ஒரு கண்ணகியாக உருவகித்துக் கொள்ள வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு பெண், அவளுக்கு எதிராக பாலியல் அத்துமீறல்கள் நடந்தாலும், கணவன் சந்தேகப்பட்டாலும், கணவன் மனப்பிறழ்வு கொண்டு அவளை உறவு கொள்ள வேண்டும் என்று துடித்தாலும் அதற்கு எதிராக ஒன்றுமே செய்யாதவளாக இருக்கிறாள். எனவே சமூக சமூகமயமாக்கல் இருபால் நிறுவன மயத்தின் மூலமாக பொன்மலர் என்ற பெண்ணை எப்படிப்பட்ட பாத்திரமாக, எப்படி பெண்மையாக வடித்தெடுக்கிறது என்பதை இந்த நாவல் முன்வைக்கிறது. இப்படிப்பட்ட பெண்மை என்ற அந்த பொன்மலர் உருவாக்கி கொண்டிருக்கின்ற விதிமுறைகள் மீறப்பட வேண்டும் என்பதை அவளுடைய தோழியும் அத்தையும் வலியுறுத்தும் போது அவளால் அதை ஏற்கவே முடியாமல் இருக்கிறது. அவளுக்கு அந்த ஒடுக்குதலே பரவாயில்லை போல் தோறுகிறது. இந்த விடுதலையை ஏற்கால் ஏற்றால் சமூக அவமானம் வந்துவிடும் என்ற எண்ணத்திற்குள் வந்து விடுகிறாள். எனவே சமூகமயமாக்கல் ஒரு பெண்ணை எந்த நிலையிலும் அந்த விதிமுறையிலிருந்து பிறழவே விடுவதில்லை என்பதை அந்த நாவல் நமக்கு காட்டுகிறது. எனவே அவளுடைய தோழியும் அத்தையும் சொல்கின்ற ஒரு விலக்கு என்பது மற்றொரு குடும்பத்தை உருவாக்குதலாக இருக்கிறது, இருந்தாலும் அதில் ஒரு விடுதலை இருக்கும் என்பதை அவர்கள் காட்டுகிறார்கள். அதை கூட ஏற்க முடியாத ஒரு சமூகமயமாக்கல் அந்த பெண்ணுக்குள் இருப்பது எப்படிப்பட்ட சமூக கேட்டை உருவாக்கும் என்பதைத்தான் இந்த நாவலின் மூலமாக ஜெயந்தன் நமக்கு காட்டுகிறார். இதுக்கு அடுத்தபடியாக தேடுகிறவர்கள் என்ற ஒரு மற்றொரு நாவல். இதில் வந்து சுந்தரலிங்கம் என்ற ஒரு நண்பர், வயதானவர், வயது மூப்பில் இருப்பவர், அவருடைய நண்பரான மாணிக்கத்தை பார்க்க வருகிறார். வெகு தொலைவில் இருந்து பயணம் செய்து மிக கடினப்பட்டு அந்த மாணிக்கத்தினுடைய வீட்டை வந்தடைகிறார். இந்த இடத்தில் என்னாகிறது, சுந்தரலிங்கமும் மாணிக்கமும் எப்படிப்பட்ட நெருங்கிய நண்பர்கள் அல்லது அவர்களுடைய நட்பை பற்றித்தான் இந்த நாவல் பேசப்போகிறது என்று நாம் நினைத்தால், அதற்கு மாறாக மாணிக்கத்தினுடைய பாலியல் பாரபோலாவை, அதாவது ஒரு பரவளையத்தை பற்றி இந்த நாவல் முன்வைக்கிறது. ஏனென்றால் ஒரு ஆண் மைய சமூகம், இருபால் நிறுவன மையம், ஆண்மை என்ற விதிமுறையை ஏற்கும் போது என்ன ஆகிறது என்றால் பெண்ணின் மீதான ஆளுகையை எந்த நேரத்திலும் செலுத்தலாம் என்பதை ஒரு எக்ஸ்ட்ரா அடிஷனாக கொடுத்து விடுகிறது. அதைத்தான் எல்லா ஆண்களும் தங்களுடைய நடைமுறையில் பயன்படுத்தி வருகிறார்கள் என்பதை சுட்டிக்காட்ட எழுதப்பட்ட நாவலாக இது இருக்கிறது. இந்த சுந்தரலிங்கம் மாணிக்கம் இருவரும் இந்த நெருங்கிய நண்பர்களாக இருந்தும் அந்த மாணிக்கத்தின் வீட்டிற்கு சுந்தரலிங்கம் வந்தாலும் அவர்களால் அந்த நட்பை நீடிக்க முடியவில்லை. என்ன காரணம் என்றால், மாணிக்கம் வயது மூப்பில் ஒரு இளம் பெண்ணை திருமணம் செய்து கொள்கிறார். அவருடைய மனைவி இறந்திருக்கிற இறந்து விட்டார். அவர் தனியாக இருக்கிறார். அவருக்கு குழந்தைகள் உண்டு. இருந்தாலும் பேருந்தில் கண்ட ஒரு இளம் பெண்ணை வேறு வழியில்லாமல் திருமணம் செய்து கொள்கிறார். இந்த நாவலில் என்ன ஆகிறது என்றால், இந்த இரு நண்பர்களுக்கு இடையிலான பேச்சு எதுவும் நடப்பதில்லை. மாணிக்கத்தினுடைய மனப்போக்கில் அந்த பெண்ணை எப்படி அவர் மணந்தார் என்பதை பற்றித்தான் முழுமையாக கதை போகிறது. அந்த பெண் ஏற்கனவே திருமணமானவள், அவளுடைய கணவனுடன் இருக்க முடியாமல் பிரிந்து விட்டவள். அப்படிப்பட்ட ஒரு பெண்ணை அவர் மணந்து கொள்கிறார். ஆனால் வயது மூப்பின் காரணமாக அந்த பெண் மீது ஒரு பெரிய ஆளுகையை வைக்க வேண்டும் என்று விரும்புகிறார். அவள் வேறொரு ஆணுடன் எந்த நிலையிலும் பேசக்கூடாது என்பதைத்தான் அவருடைய கவனமெல்லாம் இருக்கிறது. அதுவும் சுந்தரலிங்கம் வந்து ஒரு மூன்று மணி நேரம் அந்த வீட்டில் இருக்கலாம் என்று நினைத்தால் கூட அதற்கு ஒப்புக்கொள்ள அவர் மறுக்கிறார். ஏனென்றால் அந்த மூன்று மணி நேரத்தில் அந்த பெண் தன்னுடைய கவனத்தை அந்த சுந்தரலிங்கம் மீது திருப்பிவிட்டால் தன்னுடைய மனைவி இழ மனைவியை இழந்து விடுவோம் என்ற ஒரு பெரிய அச்சம், நெருக்கடி அவருக்குள் ஏற்படுகிறது. வயது மூப்பினால் ஏற்படும் இந்த பாலியல் சிக்கலை இந்த நாவல் அப்படியே படம் பிடித்து காட்டுகிறது. எனவே இருபால் நிறுவன மயம் என்பது ஒரு ஆண்மை என்றால் என்ன என்பதை பற்றி, ஒரு ஆண் என்ன செய்கிறான், என் எப்படி அதை நிகழ்த்து காட்டுகிறான் என்பதைத்தான் இந்த நாவல் நமக்கு காட்டுகிறது.
இதற்கு அடுத்த நாவல் வந்து கிளி. இது கொஞ்சம் பெரிய நாவல். அதாவது இந்த நாவலில் பல கதைகள் பின்னப்பட்டிருக்கின்றன. இதுவும் இருபால் நிறுவன மயத்தையும் பாலியல் சிக்கல் பற்றியும் மிக ஆழமாக பேசக்கூடிய ஒரு நாவல் தான். இந்த நாவலில் என்னாகிறது என்றால், ஸ்லோச்சனா என்ற ஒரு பெண் ரகு என்ற ஒரு ஒருவனை காதலிக்கிறாள். அவனும் அவளை காதலிக்கிறான். இது ஒரு சாதாரணமான ஒரு காதலாக இருக்கும் என்று சுலோச்சனா எண்ணுகிறாள். ஆனால் ரகு அவளுடைய வலியுறுத்தலான திருமணத்தை ஏற்க மறுக்கிறான். திருமணம் செய்ய முடியாது என்று கூறிவிடுகிறான். அதனால் காதல் முறிந்து விடுகிறது. வீட்டுக்கு தெரிய வருகிறது. சுலோச்சனா காதல் இல்லை என்று மறுத்து விடுகிறாள். ஆனால் அவளுடைய அண்ணனுக்கு அவள் ஒரு மதிப்பிழந்த பெண் என்ற ஒரு எண்ணம் உருவாகிறது. இந்த இடத்தில் தான் நாம் குறிப்பாக பார்க்க வேண்டும், எப்படி ஆண்மைய சமூகம் ஒரு ஆணுக்குள் பெண் மீதான மதிப்பை உருவாக்குகிறது என்று. எனவே சுலோச்சனா மதிப்பிழந்த பெண்ணாக இருக்கிறாள் என்ற ஒரு நிலையில் அவளை மதுரைக்கு அனுப்பி தன்னுடைய நண்பனான காவல்துறையில் இருந்த வரதராஜுலு என்ற ஒரு பாத்திரத்திற்கு திருமணமும் செய்து வைத்து விடுகிறான். இந்த திருமணம் சாதாரண திருமணமாக இருக்கும் என்ற ஒரு எண்ணம் தான் தொடர்ந்து வாசிக்கும் போது ஏற்படுகிறது. ஆனால் ஒரு அசாதாரண திருமணமாக அது மாறிவிடுகிறது. சுலோச்சனாவுக்கும் வரதராஜுலுக்கும் இடையே முதலில் உரசல்கள் ஏற்பட்டாலும் அவன் எப்படிப்பட்ட நபர் என்றால், ஏற்கனவே ரேவதி என்ற ஒரு பெண்ணுடன் திருமணத்திற்கு மீறிய உறவை வைத்திருக்கிறான். சுலோச்சனாவுக்கு தெரியாமல் இரண்டு வருடங்கள் கடந்து விடுகின்றன. தெரிய வரும்போது மிகப்பெரிய பிரளயம் ஏற்படுகிறது. சுலோச்சனா அந்த ரகு ஏற்கனவே வந்து தன்னை ஏமாற்றிவிட்டு இன்னொரு பெண்ணையும் ஏமாற்றி அவள் தாய்மை அடைந்து அவள் தற்கொலை செய்து விடுகிறாள் என்பதை கேட்டவுடன் இவளுக்கு மனப்பிறழ்வு வந்து விடுகிறது. எப்படி இருக்கிறது பாருங்கள். இருபால் நிறுவனமயம் பெண்ணினுடைய மற்றமையாக ஆணை வைத்ததால் அவளுக்கு மனப்பிறழ்வு ஏற்படுகிறது. இந்த மற்றமை என்பதுதான் இங்கு மனப்பிறழ்வாக மாறியிருக்கிறது. அவளால் ரகுவை தண்டிக்க முடியவில்லை. அதன் காரணமாக வரதராஜலுவும் அதே போன்ற ஒரு பிறழ்வை நிகழ்த்தியிருக்கிறான் என்று தெரியும் போது அவளுடைய கணவனாக இருந்தாலும் அவனை கொன்று விடுகிறாள். இத்துடன் இதுதான் நாவலுடைய முடிவு. எனவே அவளுக்கு என்ன ஆகிறது என்றால், தன்னுடைய பெண்மை இப்படிப்பட்ட ஒரு சங்கடத்தில் இந்த நிர் இருபால் நிறுவன மையத்தில் இருக்க வேண்டுமா, அதற்கு ஆணை தண்டிக்க வேண்டும், ஆண்மையை தண்டிக்க வேண்டும் என்ற ஒரு நிலைக்குள் அவள் தள்ளப்படுகிறாள். இந்த வகையாக பெண்மை இங்கு மாற்றப்படுகிறது. அதாவது நேரடியாக சாதாரணமாக பிரிந்து விடலாம் என்ற ஒரு பேச்செல்லாம் இல்லாமல் நேரடியாக வன்முறைக்கு அந்த பெண்மையை இடம் மாற்றி இருக்கிறது இந்த நாவல். இதுதான் இருபால் நிறுவன மையத்தினுடைய விளைவு, பாலியல் சிக்கலினுடைய விளைவு என்று நாம் புரிந்து கொள்ள முடியும். இந்த கதைக்குள் எத்தனை கதைகள் ஊடாடுகின்றன பாருங்கள். சுலோச்சனா ரகு ஒரு கதை, ரகுவுக்கு பல பெண்களுடன் இருக்கும் தொடர்பு மற்ற கதைகள், அது தவிர வரதராஜலு ரேவதி அந்த திருமணத்திற்கு மீறிய உறவு என்ற ஒரு கதை, இப்படி பல கதைகள் இந்த நாவலுக்குள் ஊடாடி கொண்டிருக்கின்றன. அத்தனையும் பாலியல் சிக்கல்கள் காரணமாக ஏற்பட்ட உறவாக இருப்பதை நாம் கவனிக்க முடிகிறது. எனவே இந்த மாதிரியான ஒரு ஆழமான சிக்கல்களை வர்ணிப்பதாக இந்த நாவல் இருக்கிறது.
இறுதியாக மையம் என்ற நாவல், இது ஒரு அரசியல் பகடியாக எழுதப்பட்ட ஒரு நாவல். இதில் அந்த அரசியல்வாதி இறந்து விடுகிறார். இறந்த பின் மீண்டும் தன்னுடைய இடத்திற்கு வந்து என்ன நடக்கிறது என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக வருகிறார். முழு முழுவதுமாக ஒரு நாடகிய தன்மையுடன் எழுதப்பட்ட ஒரு குறுநாவல் இது. ஆனால் அவருடைய மரணத்தை பற்றி யாரும் பெரிதாக பொருட்படுத்தவில்லை. அதை கூட அவர் மன்னித்து விடுகிறார். ஆனால் தன்னுடைய குடும்பத்தில் ஒரு சுயநலம் இருக்கிறதை, அதுவும் அவருடைய இறப்புக்கு பிறகு அந்த சுயநலம் இருப்பதை பார்த்த பிறகு மீண்டும் மரணிப்பதே மேல் என்று திரும்பிச் சென்று விடுகிறார். இருபால் நிறுவன மயம் எப்படிப்பட்ட ஆண் பெண் உறவுகளை உருவாக்கி அது பொருளாதார உறவாக, மார்க்ஸ் கூட சொல்வார், பொரு குடும்ப உறவுகள் எல்லாம் ரொக்க பட்டுவாடா உறவுகள் என்று, அது போன்ற உறவுகளாக இங்கு மாற்றப்பட்டிருப்பதை ஜெயந்தன் நமக்கு காட்டியிருக்கிறார். எனவே இந்த நான்கு நாவல்களும் இருபால் நிறுவன மயத்தை பற்றின சிக்கல்களை மிக ஆழமாக நமக்கு எடுத்துச் சொல்கின்ற நாவல்களாக இருக்கின்றன. அவர் எப் ஒரு யதார்த்தமான நாவல் வகைமையை எழுதக்கூடியவர். ஆனால் இது போன்ற சிக்கல்களை மிக ஆழமாக அலசக்கூடியவர் என்பது அவருடைய நாவல்களை வாசித்தால் நமக்கு தெரியும். வாய்ப்பளித்தமைக்கு மிக்க நன்றி.